Tamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தலைப்பு செய்திகளை நம்ம இங்கே பேச இருக்கோம். இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து இங்கிலாந்து போயிருக்காரு. அது எதுக்காகனா, இந்தியா மற்றும் இங்கிலாந்து வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறதுக்காக போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல வருடங்களாக இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உறவு இருக்குது. அந்த நல்ல உறவை மேம்படுத்தணுங்கிறதுக்காகவே போயிருக்காரு. இது இங்கிலாந்து சென்ற பிறகு இன்னைக்கு இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களும் அடுத்து இங்கிலாந்தின் பிரதமர் ஸ்டார்கேயர் அவர்களும் சந்திக்கிறதா இருக்காங்க. அது மட்டுமின்றி இங்கிலாந்தின் மன்னரான சார்லஸையும் சந்திக்கிறதா இருக்காங்க. இது 2025க்கான மழைக்கால கூட்டத்தொடர் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு நாடாளுமன்றத்தில். இதில் எதிர்கட்சிக்காரங்க பல்காம் விவகாரம் மற்றும் பீகார் சார்ந்த புதிய வாக்காளர் பட்டியல், ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றிய கேள்விகளை வந்து விவாதங்களையும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பிரதமர் மோடி அவர்கள் அடுத்த வாரம் ஜூலை 29ஆம் தேதி வந்து பதிலளிக்கிறதா இருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கு. எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து பெரும் அமளி ஏற்பட்டுச்சு. இந்த அமளிக்கு நடுவுலையும் பார்த்தீங்கன்னா மதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் வந்து மீனவர்கள் குறித்து ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அது என்னன்னா, தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்து ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து கொண்டே வருகிறது. 2025ஆம் ஆண்டில் மட்டும் 150க்கும் அதிகமான மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்படையினரால் கைது மற்றும் தாக்குதல் தமிழக மீனவர்கள் மீது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மீனவர்களையும் விடுவிக்க மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சமூக வலைதளத்தில் கூட போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஊர் ஊராக வந்து பரப்புரை மேற்கொண்டுள்ளார். நேற்றைய தினம் தஞ்சாவூர் ஒரத்தநாடு பகுதிகளில் வந்து பரப்புரையை மேற்கொள்ளும் போது ஒரு சில விஷயங்கள் அவர் பேசியிருக்காரு. பரப்புரை என்பது ஒரு சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, கோயில் பகுதியில் வாழ்கிறவங்க மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த நிலத்தை சொந்தமாக்கி தருவோம், சொந்தமாக்கி அதை வீடும் கட்டி தருவோம், இது அரசு சார்பில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பொங்கலுக்கு 2500 ரூபா வந்து பொங்கல் தொகையாக தருவோம். அது இல்லாமல் தீபாவளி தருணத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சேலை வந்து ரொம்ப தரமாக நாங்கள் தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக விவசாயிகளை கண் இமை போல் காப்போம் அப்படின்ட்டு பரப்புரையின் போது வந்து மக்களை வந்து உற்சாகப்படுத்துகிற வகையில் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக மயிலாடுதுறை பொய்யக்குடி அந்த ஊரில் வந்து ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னென்னா, காமராஜர் சரண்யா அப்புறம் வந்து அவங்களோட குழந்தை சகானா ஸ்ரீ அப்படிங்கிறவங்க வந்து முழுமை பெறாத ஒரு தொகுப்பு வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது கட்டி முடிக்காத ஒரு வீடு. அந்த வீட்டில் வந்து 7 அடி செவுரு ஒன்று இருந்திருக்கு. அந்த செவுரு பார்த்தீங்கன்னா, சகனாஸ்ரீ வந்து அப்போ விளாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. கீழே விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த செவுரு அவங்க மேலே வந்து ஒரு உயிருக்கு போராடிட்டு இருந்திருக்காங்க. உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலமையில ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அடுத்து பக்கம் அருகில் இருக்க மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்காக ஆம்புலன்ஸ் வர லேட் ஆகிடுக்கு. அதனால் என்னாச்சுன்னா, இப்போ அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிற கொஞ்ச நேரத்துலேயே போகிற வழியிலேயே உயிரிழந்துட்டதா சொல்லிட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா, அந்த உறவினர்கள் ஆம்புலன்ஸ் வர லேட் ஆயிடுச்சு ஊருக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. அடுத்தபடியாக ஒரு ரொம்பவே முக்கியமான ஒரு செய்தி. இந்திய உள்நாட்டு அமைப்பின் இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் உதவி உளவு அதிகாரி அசிஸ்டன்ட் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் பிரிவில் காலியாக உள்ள 3717 பணிகளை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டது உள்துறை அமைச்சகம். தகுதி உடையவர்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள் www.mahagovernment.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய உளவுத்துறையில் வேலைவாய்ப்பு சார்ந்தவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அடுத்தபடியாக ஒரு முக்கிய செய்தி என்னென்னா, நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம், அதாவது ஆகஸ்ட் 2 வந்து முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான ஒரு திட்டமாக இது கொண்டு வர போகிறாங்க. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் 1256 முகாம்கள் நடக்க போகுது. சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா 15 முகாம்கள் வந்து நடத்த இருக்கிறதா வந்து அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக வனிதா விஜயகுமார் அவர்களும் ராபர்ட் மாஸ்டர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து நடித்து அந்த படம் இப்போ வெளியே வந்திருக்கு. இந்த படத்தில் இசையமைப்பார் இளையராஜாவின் ஒரு பாடல் வந்து பயன்படுத்தியிருக்கதா வந்து இளையராஜா சார்பில் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. கோர்ட்டில் என்னென்னா, இந்த மாதிரி அனுமதி வாங்காமல் வந்து என் பாட்டை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது இதுக்கு வனிதா தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை நாங்கள் வந்துட்டு சோனி மியூசிக்கில் வந்துட்டு இதுக்கான அனுமதியை பெற்றிருக்கோம், ஏன்னா இதுக்கான சாங்க்கான ரைட்ஸ் வந்து சோனி மியூசிக்கில் தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது குறித்து கோர்ட் விசாரித்ததில் என்ன சொல்லியிருக்குன்னா, சோனி மியூசிக்கை வந்து விசாரணைக்கு கூப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ சோனி மியூசிக் அந்த கேஸ்க்குள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா கோலிவுட் வட்டாரத்தில் வந்து பெரிய பரபரப்பான ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா பயங்கர கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நேற்றைய தினம் நடிகர் சூர்யா அவர்களுக்கு பிறந்த நாள். இதை முன்னிட்டு கருப்பு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அப்புறம் டீசர் அதெல்லாம் வெளியே வந்துச்சு. இதை தொடர்ந்து என்னென்னா, சூர்யா அவர்கள் வந்து அவரோட ரசிகர்களை பார்த்து வெளியே வீட்டுக்கு வெளியே வந்து செல்ஃபீஸ்லாம் எடுத்து அதெல்லாம் வந்து சமூக வலைதளத்தில் போட்டிருந்தாங்க. இது வந்து நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள்லாம் இவ்வளோ பெரிய வீட்டு முன்னாடி வந்து வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நடிகர் சூர்யா அவர்களும் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் சூர்யாவின் ரசிகர்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கே இருக்க ஒரு 10 குழந்தைங்களுக்கு மோதிரம், புது உடைகள் மற்றும் உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுத்துருந்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் ராஜசேகர் பாண்டியன் அவர்களும் கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, மனித உரிமைகள் ஆணையம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னா, காசாவில் தொடரும் 21 மாத கால போரால் மக்களிடையே பட்டினி அதிகரித்து வருகிறது. 100க்கும் மேற்பட்ட மனித உரிமை குழுக்கள் தெரிவித்துள்ளது. மேலும் போர் தொடங்கிய அங்கு சுமார் 2 மில்லியன் மக்கள் உணவு மற்றும் பிற அடிப்படை தேவைகள் இல்லாமல் தவித்து வருவதாக மனித உரிமைகள் குழு வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது உண்மையிலேயே ஒரு மோசமான விஷயம்தான். ஏன்னா ஒரு 2025 மாதிரி ஒரு சூழ்நிலையில் போர் நடக்குதுங்கிறதே ஒரு ரொம்ப மோசமான விஷயம். அதை தாண்டி மக்களுக்கு உணவில்லை, அதனால் குழந்தைகளும் மக்களும் வந்து பட்டினியால் வாடுறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு மோசமான விஷயம். நேற்றைய தினத்தில் நடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் தமிழகத்தில் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 மாவட்டங்களுக்கு நைட்டு 1 மணி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. அது எந்தெந்த மாவட்டம்னா, திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், தேனி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்தபடியாக வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களுக்கு ஒரு மிதமான மழை, அதாவது கொஞ்ச நேரம் மழை வரும்னு சொல்லிட்டு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தினம்தோறும் நாளிதழ்களில் வரும் செய்திகளை தெரிந்து கொள்ள ஈ தமிழ் நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.